ஹாய், America விலிருந்து குளிரிடன் அஷ்ரஃப். எஸ், என்னடா இது அப்படிங்கிறீங்களா? ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. இன்று நமது சிறப்பு நிருபர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கொலராடோ டென்வரில் Arctic cold air, Arctic ocean நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, நார்த் போல், சாண்டா கிளாஸ் வந்து அப்படின்னு சொல்லி அவர் ஸ்னோவை ஊதி விட்டார். அங்கேருந்து வந்து அந்த கோல்டு ஏர் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து தாக்குது. இருங்க, வேறு ஒரு கேமராவில் காட்டுறேன். -15 டிகிரி இப்போது. அண்ட் கைப்பத்திர தெரியும் பாருங்க, ரொம்ப ஒரு மாதிரி இதாகிடுச்சு. -15. அண்டு நாளை காலையில் -21 போகுங்கிறாங்க. அதுலேயுமே வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பட் ஒரு -10க்கு மேலே தாண்டிச்சுன்னு வைங்களேன், இந்த எரும மாடு தோல்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இது பண்ண முடியாது. இது பேக் யார்டுக்குள்ளே அம்மடி போகலாம் முடியாதுன்னு நினைக்கிறேன். அடுத்ததில் காட்டுறேன். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து every January Arctic cold air அப்படிங்கிறது வர்றது. ஸோ டென்வர் மேலே நார்த்தில் இருக்குது பார்த்தீங்களா ஆர்டிக், வேர்ல்டு மேப்புக்கு எடுத்து கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அங்கேருந்து கீழே சவுத்துக்கு வரதால அடிச்சு தாக்குது. மவுண்டெயின்ஸில் -50 டிகிரி செல்சியஸ் போகும். நாங்கள் மவுண்டெயின்ஸ் மேலே கிடையாது, பட் சொல்கிறேன், <clears throat> வெளியே பாருங்கள். ஓகே, இவ்வளோலாம் காட்டியிருக்கேன் உங்களுக்கு. கொஞ்சம் பார்த்து ஒரு சப்ஸ்கிரைபர் கிளிக் பண்ணிடுங்க. So thank you so much for வாட்சிங். -15 டிகிரி, ஒரு நிமிஷம் அப்படியே ஒரு நாள் இதாகுது, ஃப்ரீஸ் ஆகுது.